பாண்டியன் ஸ்டோர்ஸ் பாத்திருக்கீங்களா? பாக்கியலட்சுமி. ஏன்னா நாங்க உங்க சீரியல்லாம் பாக்குறோம்ல, அப்ப நீங்க நன்றிக்கு எங்க சீரியல் பார்க்கணுமா இல்லையா?
ஏன் உனக்கு இந்த வேலை?
ஒரு விளம்பரம்.
கொரியன் டிராமாஸ்ல வந்து டாலா இருக்க பசங்களா ஷார்ட்டா இருக்க பொண்ணை லவ் பண்ணுவாங்க சார். சோ அத பார்த்து நான் குள்ளமா இருக்கனால அத பார்த்து எனக்கு ஈர்ப்பு வந்துடுச்சு.
அடி கிறுக்கி சிறுக்கி கிறுக்கி சிறுக்கி, அவ சுகத்தை பார்த்து லவ் பண்ணுவா, சொத்தை பார்த்து லவ் பண்ணுவா, இவன் உசரத்தை பார்த்து இல்லையா லவ் பண்றா.
நம்ம நார்மலா
மண்டேலாம் பார்த்தா கொரியன் மாதிரி இருக்கு. அந்த மூத்த அண்ணன் ஒருத்தனை காட்டுவாங்க இந்த சீரிஸ்ல, அவன மாதிரியே இருக்கீங்க தம்பி.
மச்சி இவன்டா.
ஆமாடா இவன்டா.
எவன்டா?
நான் எப்போ நான் கொரியன் ட்ரெண்டுக்கு நான் மாறி நான் கொரியன் என்ன இது பண்ணிக்கிட்டேனோ அப்ப இருந்து என்னை ஃபோர்ஸ் பண்ணி என் நம்பர் கேட்பாங்க.
அட கூறு கட்டவனே, உனக்கு என்ன மனசுல மன்மத குஞ்சுன்னு நினைப்போ?
நம்ம நார்மலா வந்து எல்லாருமே வந்து ஒரு பொண்ணை எப்படி ட்ரீட் பண்ணுவாங்க, நம்ம நார்மலா நீ என்ன பண்ற நீ பண்ணிக்கோ லைக் அப்படி விட்டுடுவாங்க. லைக் கொரியன்ஸ் அப்படி கிடையாது.
மல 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 மல.
ஆக்சுவலா நீங்க என்ன சொல்லுங்க, ரொம்ப அட்டென்ஷன் கொடுத்துட்டே இருப்பாங்க.
அட்டென்ஷன் கொடுப்பாங்க, நம்ம ஊர்ல இருக்கவங்கள டாக்ஸிக்கா இருக்காங்க ரொம்ப.
கொஞ்சம் டாக்ஸிக்கா இருப்பாங்க. அப்போ
இதெல்லாம் நீ கொஞ்சம் ஓவராவே பில்ட் அப் பண்ணிட்ட ஐயா சாமி.